ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையில் சிறப்பாக செயல்பட்ட ஆயுதப்படைக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையை சிறப்பிக்கும் வகையிலும் சென்னையில் பாஜகவின் சார்பில் மூவர்ண கொடியாத்திரை இன்று நடைபெற்றது. சென்னை அண்ணா சாலையில் நடைபெற்ற இப்பேரணியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மூத்த தலைவர்கள் தமிழிசை சவுந்தரராஜன், ஹெச் ராஜா, தமிழக பாஜக மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் நூற்றுக்கணக்கான முன்னாள் இராணுவத்தினர் மூவர்ண கொடியுடன் பேரணியில் பங்கேற்றனர். பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுத்தவர் பிரதமர் நரேந்திர மோடி என்று உலக நாடுகளே வியந்து பார்க்கிறது என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இந்த நேரத்தில் நாம் அனைவரும் தேச உணர்வோடு செயல்பட வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
எச்சரிக்கிறேன், வேறு யார் வேண்டுமானாலும் வாலாட்டலாம். நரேந்திர மோடி அவரிடம் போய் வாலாட்டினால் வாலை ஒட்ட நறுக்குவது மட்டுமல்ல, குடிப்பதற்கு கூட உனக்கு தண்ணீர் கிடைக்காது. சிந்து நதி தண்ணீர் உனக்கு கிடைக்காது. காரணம், மோடி எடுத்த 12 நாள் நடவடிக்கை. மோடி அவர்கள் எடுத்த 12 நாள் நடவடிக்கை சாதாரண விஷயமா? பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்றோமே, ஒவ்வொரு இராணுவருடைய கடமை, ஒவ்வொரு இராணுவ வீரருடைய சபதம், தாய் திருநாட்டை காப்பது அவருடைய கடமை. அதனுடைய அடிப்படையாகத்தான் நரேந்திர மோடி அவர்கள் பாகிஸ்தானுடைய வீரர்கள் மட்டுமல்ல, பாகிஸ்தான் நாட்டுடைய முதுகு தண்டுவடத்தை நொறுக்கி அவர்களுடைய இதயத்தை சலமாக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர் தான் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை இன்றைக்கு நாடு கண்டு கொண்டிருக்கிறது.
பொதுமக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் பயங்கரவாதிகளை மட்டும் அழிக்க முடியும் என்பதை உலகத்திற்கே எடுத்துக் காட்டியிருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
பாரத பிரதமர் உலகிற்கே வழிகாட்டியாக இருக்கிறார். எப்படி? பொதுமக்களின் உயிரை பலி வாங்காமல் தீவிரவாதிகளை மட்டுமே பலி வாங்க முடியும் என்பதை உலகிற்கு எடுத்து காண்பித்திருக்கிறார் பாரத பிரதமர் அவர்கள். அவருக்கு நன்றி சொல்வதற்காகத்தான் நாம் இந்த கூட்டத்தை நாம் இங்கே கூடியிருக்கிறோம். இதுவரை தமிழகத்தில் யாரும் நடத்திராத தேசிய கொடி யாத்திரையை நீங்கள் நடத்தி காண்பித்திருக்கிறீர்கள். உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது வணக்கம். இதுதான் தேசபக்தி, இதுதான் தேச உணர்வு.
பேரணியின் முடிவில் பஹல்காம் தாக்குதலில் உயிரிழந்த 26 பேருக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது.